ஹலோ வீவர்ஸ், nee naan kadhal new promo. இந்த இடத்துல அபி வீட்டுக்கு வந்தது எல்லாருக்குமே சந்தோஷமா இருக்கு. ராகவ், இதே மாதிரி எப்பவும் நீ அபி சந்தோஷமா இருக்கணும். பாத்தி அபி, நீ இல்லை அப்படின்ற ஒரு நிமிஷத்துலேயும் டக்குன்னு அடுத்த நாள் வந்து உன்னை கூட்டிகிட்டு வந்துட்டா. அதுதான் அவன் மேலே எவ்வளோ பாசம் வச்சிருக்கான் பாத்தியான்றாங்க. தயவு செஞ்சு இனி அவனை விட்டு போயிடாதம்மா, ஏன்னா அவனுக்கு நீ தான் எல்லாமே அப்படின்ட்டு பாட்டி சொல்கிறாங்க. சரி பாட்டி, எனக்கு போகணும்னு இல்லை பாட்டி, மனசு ஒரு மாதிரி இருந்துச்சு அதனால தான்றாங்க. எப்படியோ ஒன்றுமா, ஆனால் இனி வந்து இது மாதிரி போகாது சரியா, போகிறதா இருந்தால் ரெண்டு பேரும் போங்க, தனியெல்லாம் போகாதீங்க. சரி ஓகே பாட்டி அப்படின்றாங்க. அதுக்கப்புறமா எங்க எனக்கு இப்போதான் சந்தோஷமா இருக்கு, அபி மறுபடியும் வந்துட்டா. ஏன்னா ராகவுக்கும் இவளுக்கும் ஏதாச்சும் பிரச்சனையான்னு நினச்சி நான் ரொம்ப வருத்தப்பட்டேன். ஆனால் இப்போதான் எனக்கு தெரியுது அவங்க ரெண்டு பேருக்கு எந்த பிரச்சனையும் இல்லைன்ட்டு. இதே மாதிரி அவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா இருந்தாங்கன்னா எனக்கு அது போதும்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சரி அஞ்சலிமா நீ தூங்க அப்படின்வாங்க. என்னாச்சு உங்களுக்கு, ஏன் முகம் ஒரு மாதிரி இருக்கு? ஆமாம், எனக்கு ஒரு சந்தேகம் ஓடிக்கிட்டு இருக்குங்க. என்ன சந்தேகம்? இல்லை அபியை பற்றி பேசினாலே உங்களுடைய முகம் மாறுது, என்னாச்சுன்னு உடனே அப்படியே முரளிகிருஷ்ணா ஷாக் ஆகுறாங்க. அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை அஞ்சலிமா, நான் வேற ஏதோ யோசிச்சுட்டு இருந்தேன்னு சொல்லிட்டு தூங்க வச்சுறாங்க. இவருக்கும் அஞ்சு அபிக்கும் சம்மந்தமே இல்லை, ரெண்டு பேரும் பேசிக்கிறதும் இல்லை, என்னவா இருக்கும் அப்படின்ற மாதிரி அஞ்சலி யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. அதோட இந்த ப்ரமோவும் முடிச்சிருக்காங்க.